ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியமான Healthy Mix powder, அதாவது புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்த Healthy Mix powder வீட்டிலேயே சுலபமாக எப்படி செய்யலாங்கிறது தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். Welcome to Rehana's Kitchen. அதுக்கு பேனில் 1/4 கப் முந்திரி பருப்பு, 1/4 கப் பிஸ்தா, 1/4 கப் பாதாம் பருப்பு, 1/4 கப் வால்நட்டு சேர்த்துக்குங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றி விட்டுட்டு எல்லா நட்ஸையும் நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. நட்ஸ் எல்லாம் லைட்டாக நிறம் மாறி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுட்டு அதே பேனில் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளை சேர்த்து விட்டுக்குங்க. லோ ஃப்ளேமில் எள்ளு நல்லா வெடிச்சு வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்குங்க. அடுத்து அதே பேன்ல 1/4 கப் அளவுக்கு பூசணி விதை, அதாவது பம்கின் சீட், 1/4 கப் அளவுக்கு சூரியகாந்தி விதை, அதாவது சன்ஃப்ளவர் சீடை சேர்த்து விட்டு அதையும் நல்லா லோ ஃப்ளேம்ல வறுத்து விட்டுக்குங்க. வறுப்பட்டதை பிளேட்டுக்கு மாற்றி விட்டுட்டு அடுத்து 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்து அதுவும் லோ ஃப்ளேம்ல நல்லா செவக்க வறுத்து விட்டுட்டு அதையும் பிளேட்டுக்கு மாற்றி விட்டு எடுத்துக்குங்க. கடைசியா தாமரை விதை 1/4 கப்பில் 2 1/4 கப் போல சேர்த்துக்குங்க. அதாவது அரை கப் தாமரை விதையை சேர்த்துக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே கருகிடாம கொஞ்சம் மொர மொரன்னு ஆகுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். அதாவது ஒரு தாமரைப்பூ விதையை எடுத்து இப்படி அமுக்கும் போது அது நல்லா உடஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வறுபட்டு இருக்கணும். அடுத்து அது கூடவே 4 ஏலக்காவையும் சேர்த்து வறுத்து விட்டு எல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் எப்பயும் போல பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்குங்க. எல்லாம் நல்லா ஆற விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி விட்டுட்டு எப்பயும் போல ஃபைனாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற சிலதுல எண்ணெய் பிசுப்பு அதிகமாக இருக்குங்க. அதை நீங்கள் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக ஆயிடும், பிசு பிசுப்பு தன்மையாக ஆயிடும். அதனால கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. கோர்ஸாக அரைச்சதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுட்டு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்குங்க. ஆக்சுவலாக இது கூட வந்து சர்க்கரையை சேர்த்து அரைப்பாங்க, நான் வந்து சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டா நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ அரை கப் அளவுக்கு சேர்த்து விட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை 1 மந்த் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். Health mix powder ready ஆயிடுச்சுங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை 2 டீஸ்பூன் அளவுக்கு டம்ளர்ல சேர்த்து அது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ சேர்த்துக்குங்க. கூடவே சூடான பாலை சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டு எடுத்துக்குங்க. பால் கூட சேர்த்துக்கிறது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த நம்ம சம்மர் டைம்ல பலவிதமான டெசர்ட் செய்வோம் இல்லையா, ஐஸ்கிரீம், புட்டிங் அப்படின்னு பலவேறுபட்ட டெசர்ட்டுக்கு மேலே அதை தூவி விடுறதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஆரோக்கியமான இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.